ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். Welcome to our channel JJ Stitching and Craft Ideas. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2025இல் டைலர்ஸோட ரேட் எவ்வளவு வாங்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் இருந்து தைச்சாலும் சரி, இல்லை நீங்கள் கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணி தைச்சிங்கனாலும் சரி, இது வந்து ரீசனபிளான ஒரு ப்ரைஸ் தான். வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வாங்கிக்கோங்க. அதே மாதிரி கடையில் இருக்கீங்க அப்படின்னா அந்தந்த ஏரியாவுக்கு மேக்ஸிமம் வந்து எல்லா டைலர்ஸுமே வந்து ஒரு ரேட் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஏரியா பொறுத்து வாங்கிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஏரியாவில் எந்த மாதிரிலாம் வாங்கிட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். அதே மாதிரி வீட்டில் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன், அதில் நான் என்ன மாதிரி ரேட்லாம் வாங்கிட்டுருக்கேங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரம் அடிக்கிறது. இந்த சேரீயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரம் அடிப்போம் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 30 ரூபா வந்து நீங்கள் வாங்கலாம். அதாவது சாரீ ஓரம் அடிக்கிறது, இல்லை வந்து நைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மடித்து கொடுக்க சொல்லுவாங்க இல்லைங்களா, இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் 20லேருந்து 30 ரூபாங்கிறது வாங்கலாம். ஆல்ட்ரேஷன் ஒர்க் அப்படின்னா நம்ம வந்து டாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஷேப்பு பிடிச்சி கொடுங்க, நைட்டியெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஷேப் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா அப்படிங்கிறது தாராளமாக வாங்கலாம். அதாவது அது கூட நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இந்த ஹைட்டு, இப்போ நீங்கள் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஹைட்டு மடிச்சடிக்கிறது, இல்லைன்னா ஸ்லீவ் வந்து மடிச்சடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ டோட்டலாக எந்த ஆல்ட்ரேஷன்ஸ் ஒர்க்குக்குமே வந்து நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 50 ரூபா வாங்கலாம். அதுக்கப்புறம் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ரெடிமேட் ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்லீவ் மட்டும் அட்டாச் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 50 ரூபா வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஏதாவது ஒரு டிசைன் வச்சு பட்டு பாவாடை குழந்தைங்களுக்கு தைச்சி கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூபா அப்படிங்கிறது ஸ்டார்டிங் ரேட்டு. நீங்கள் வந்து உள்ள லைனிங் கொடுத்து நல்லா ஆரி ஒர்க்கு இல்லை ஸ்டோன் ஒர்க்கு நல்லா ஒரு ப்ரைடாக பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 350 ரேஞ்ச் அந்த அளவுக்கு வாங்கலாம். இல்லை நல்லா ஆரி ஒர்க்லாம் வந்து நல்லா காஸ்ட்லியாகவே கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதே அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம் கிட்ஸுக்கு.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சுடிதார் டாப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் இருக்கும், சுடிதார் டாப் மட்டும் கொடுத்து சொல்லுவாங்க. அப்படின்னா லைனிங் இல்லாமல் ஒரு சுடிதார் டாப் லெகினுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுடிதார் டாப்ஸ்க்கு வந்து ஒரு 200 வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சுடிதார் செட்டு மெட்டீரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாக எடுப்போம் இல்லையா, ஃபேண்ட்டு, ஷாலு, சுடிதாரு இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 350 வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். லைனிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எடுத்து கொடுக்கணும். அப்படி இல்லை நீங்களே எடுத்து நம்மளை எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த லைனிங்க்கான காஸ்ட் வந்து நீங்கள் தனியாக அவங்கக்கிட்ட சொல்லிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிப்டாப் ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 100லேருந்து 130 வரைக்கும் வாங்கலாம். 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 130 ரூபா வரைக்கும் வாங்கலாம். இது வந்து உங்களோட ஏரியாவில் என்ன ரேஞ்ச் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி லைனிங் ப்ளவுஸு ரேட்டை பார்த்தாவே வந்து பார்த்திங்கன்னா ஓடிடுவாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, நான் வந்து போட்டிருக்கேன் 300லேருந்து ஒரு 350 அப்படின்னு போட்டிருக்கேன். நாங்கள் இருக்கிற தேவக்கோட்டை ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து வீட்டில் ஸ்டார்ட் பண்ணும்போது லைனிங்க்கு வந்து 200 தான் வாங்கினேன். ஆனால் வெளியெல்லாம் விசாரித்து பார்த்தோம்னா 270ன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம வீட்டில் தானே தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்மியாக தான் வாங்குவேன். அப்புறம் பார்த்தா அந்த 200லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என்னங்க 200 ரூபா சொல்கிறீங்க, வீட்டில் தாங்க தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வீட்டில் தான் தைக்கிறோம், இருந்தாலும் நமக்கு மிஷின் மோட்ரு போட்டிருக்கோம், கரண்ட் பில் ஆகும். நம்ம வந்து கடை அப்படின்னு சொல்லி போயிட்டோம்னா நம்ம அந்த வேலைன்னு சொல்லி உட்காந்து பார்த்துடலாம். அது வீட்டில் நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அதுவும் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். நம்ம வந்து சும்மாவும் தைக்கலை இல்லையா? அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் நம்மளோட உழைப்பு கொடுக்குறோம். ஸோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கறதுக்கு கூட ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேரம் பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் வந்து எனக்கு இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் ப்ளவுஸு. பேட்டர்ன் ப்ளவுஸ்னால் நம்ம வந்து இந்த பிரின்சஸ் கட்டு, கட்டோரி ப்ளவுஸு, ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் நீங்கள் வாங்குறீங்க தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 400 ரூபாயிலேருந்து வாங்கலாம். அந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் வாங்கலாம். அதுக்கப்புறம் மாடல் ப்ளவுஸு, இந்த பேட்ச் ஒர்க்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் நல்லா பேட்டர்ன் போட்டு தனியாக கட் பண்ணி பண்ணுறீங்கன்னா ஒரு 400லேருந்து 450 வரைக்கும் வாங்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த ஆரி ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் நான் வந்து பார்த்தீங்கன்னா 300லேருந்து ஒரு 350 வரைக்கும் வாங்குவேன். ஸோ அது வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. அது மாதிரி லைனிங்க்கு வந்து தனியாக காஸ்ட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா நம்மளே ஆரி போட்டு கொடுத்தோம்னா ஒரு என்ன டிசைன் செலக்ட் பண்ணுறாங்களோ, நான் பண்ணுவேன் ஆரி நானே பண்ணுவேன். ஸோ இப்போ அது என்ன டிசைனோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு காஸ்ட்டு. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஸ்டிச்சிங்க்கு வந்து எப்படி வந்து 400க்குள்ளே நான் வந்து சார்ஜ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது. நிறைய பேர் இதுக்கு தான் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறது தெரியல அப்படின்னு கேட்குறீங்க. சாரீலேருந்து மேக்ஸி வந்து கன்வெர்ட் பண்ணுறது, இது வந்து அம்பர்லாவாக இருக்கட்டும், இல்லை அனார்கலி, பேனல் மெத்தடு, இந்த மாதிரி நிறைய டைப்ஸில் இருக்குது. இந்த மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க அப்படிங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து என்னோடய ஏரியாவில் நான் வந்து என்னோடய கஸ்டமர்ஸ் கிட்டேயும் சரி வாங்குறது வந்து 550 நான் வந்து வாங்கிட்டுருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் 700 900 அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா 550 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஸ்டிச்சிங்க்கு சார்ஜ் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா லைனிங் வந்து நான் எடுக்கணும்னா அதுக்கு உண்டான காஸ்ட் அவங்க கொடுத்துடணும், இல்லைன்னா அவங்க கஸ்டமரே வந்து பார்த்தோன்னா லைனிங் எடுத்து கொடுத்துடணும். இது வந்து ஸ்டிச்சிங்க்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா 550. அது ஏதாவது டிசைனு, பேட்ச் ஒர்க்கு, நெக்கு அந்த மாதிரிலாம் ஏதாவது வைக்க சொன்னாங்க அப்படின்னா 600க்குள்ளே வரைக்கும் நான் வந்து பார்த்தோன்னா சார்ஜ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய கஸ்டமர்ஸ்க்கும் சரி நான் வந்து தைச்சி கொடுத்துட்ருக்கக்கூடிய ரேட்டு. உங்களோட ஏரியாவில் நீங்கள் என்ன ரேட்டு வாங்கிட்டுருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தெரிஞ்சுக்கிறேன்.
நானும் மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பண்ணக்கூடிய கமெண்ட் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும். எனக்கு எப்போவும் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much.